உலகம் யாவையும் இயங்க வைக்கும் உயிர்களின் அடிப்படை ஆதாரமாக இயங்கும் அன்பென்னும் நெஞ்சம் கொண்ட அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை நாம் இந்த தளம் மூலமாக தொடராக வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் ஏறக்குறைய 20,000 பாடல்களை கொண்ட செல்வராமாயண காவியத்தில் இருந்து 231வது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் 232வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், பரசுராமன் காலம். வனமும் உயிர்களும் வெளிப்படுத்திய துன்ப அலறலுக்கு காரணமானவனை காண பயமும் நடுக்கமும் இருப்பினும் அவனை காண அவர்களது நேர்மை மிக்க நெஞ்சம் விரும்பியதால் அவர்களின் நெஞ்சம் சற்றே துணிவும் கொள்ளுதல். பாடல் எண் 232. யாரவர் கண் காணும் முன்னே யாவருக்கும் மனம் முடக்கும் பேரச்சத்துடன் நடுக்கம் பெருகி நெஞ்சும் கனக்கையிலே தீரனவன் காண அச்ச திரையை நெஞ்சம் அணிந்திருந்தும் வீரனவன் காண உள்ளம் விரும்பி நேர்மை துணிந்ததுவே. இதுவே அந்த 232வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். யாரவர் கண் காணும் முன்னே யாவருக்கும் மனம் முடக்கும் என்ற முதல் வரிக்கான விளக்கத்தை பார்ப்போம். வனமும் வனத்து உயிர்களும் அஞ்சி நடுங்கி அலற வைக்கும் வகையிலே அங்கே நிகழ்ந்த உயிர்கள் வெளிப்படுத்திய அந்த துன்பத்திற்கான காரணம் என்னவென்று புரியாமல் இருந்த பின்னரும் உயிர்கள் பெற்ற அத்துன்பத்திற்கு காரணமானவர் யார் என்று தமது கண்களால் காணாமல் இருந்த பின்னரும் அங்கிருந்தோர் யாவருக்கும் தமது மனத்தையுமே முடங்கி செயல்படா வண்ணம் இருக்க வைக்கும் அளவில் பேரச்சத்துடன் நடுக்கம் பெருகி நெஞ்சும் கணக்கையிலே பெரும் பயமும் நடுக்கமும் வந்து சேர்ந்தது. அதன் காரணமாக அவர்கள் அனைவரது நெஞ்சமும் தாம் அடைந்த அளவில்லாத அத்துன்பத்தினை தாங்க முடியாமல் கனத்து போனது. தீரனவன் காண அச்சத்திரையை நெஞ்சம் அணிந்திருந்தும் என்ற மூன்றாவது வரிக்கான விளக்கம். அவ்வாறு நெஞ்சமும் கனத்து போன நிலையில் அங்கே நிகழ்ந்த அச்சம் தரும் தீரச் செயலை செய்த அந்த தீரன் அவர்கள் முன்னே விரைவில் தோன்றப் போகிறான் என்பதை அறிந்ததால் அவரை காண்பதற்கு முன்பே அவன் மேல் அவர்கள் கொண்ட அச்சம் இன்னும் அதிகமாக ஆகி போனது. அவர்கள் கொண்ட அந்த அச்சத்தின் காரணமாக அவர்களது நெஞ்சம் கூட அந்த அச்சத்திரையை அணிந்து அதன் பின்னே பதுங்கிக் கொண்டது. அந்த பயத்திலிருந்து வெளியேற அவர்களால் முழுதாக இயலவில்லை. வீரனவன் காண உள்ளம் விரும்பி நேர்மை துணிந்ததுவே. ஆயினும் அவனை காண்பதற்கும் அவன் யார் என்று அறிந்து கொள்வதற்கும் அவர்களது உள்ளம் விரும்பியதால் அவர்களது நெஞ்சம் கொண்ட நேர்மை மிக்க எண்ணமானது துணிந்து நின்றது. அதன் காரணமாக அவனை காண்பதற்கு அவர்கள் தமது நெஞ்சினை தயார் நிலைப்படுத்தினர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 233வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.